எத்தனையோ வகை மீன் குழம்பு சாப்பிட்டுருப்பாங்க. பட் ஆனா பில்கண்ட மீன் குழம்பு இப்பதான் சாப்பிட போறேன். இந்த மீன் குழம்பு சமைக்க போற சயின்டிஸ்ட், சாரி சைடிஸ், ஐயோ செஃப் யாருன்னா எங்க சித்தி தான். எங்க அத்தை வந்துட்டு மீனை ஃப்ரெஷ்ஷா கழுவி கொண்டு வந்துட்டாங்க. மீன் குழம்புக்கு முக்கியமானது புளி. அந்த புளியை வந்து எங்க அத்தை தான் கரைச்சிட்டு இருந்தாங்க. புளியை கரைக்கிறதுக்கு முன்னாடி கை கழுவ மறந்துட்டாங்க. அதனால புளியை கரைக்கும் போதே கை கழுவிட்டாங்க எங்க அத்தை. கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரிட்ஜில் இருக்குடா கொண்டு வாடான்னு சொன்னாங்க. நான் போய் தேடு தேடு தேடிட்டு இருக்கேன். கடைசியில பேரிச்சம்பழம் டப்பாக்குள்ள கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருக்காங்க. ஏற்கனவே கழுவி வச்ச மீனை திரும்பவும் என் தங்கச்சி தண்ணியில போட்டு அலசிட்டு இருக்கா. இப்படியே அலசி அலசி அதில் இருக்க சத்து பூரா போயிடும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி, மஞ்சாத்தூள், உப்பு, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே வாசனை வந்துச்சா என் தங்கச்சி வந்து கரெக்டா உட்காந்துட்டாங்க. சரியான சோத்து மாடு. அதுக்கப்புறம் எங்க சித்தி மிளகாத்தூள் போட்டாங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டா பரவாயில்ல, அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்க்கும் போதே வயிறு எரியுதுங்க. நாளைக்கு என்ன நிலமா ஆக போதோ. அதுக்கப்புறம் எங்க மாஸ்டர் சித்தி வந்துட்டு எடுத்து மோந்து பார்த்தா பரவாயில்ல, நக்கி வேற பார்த்துட்டாங்க. கருமம், அது எப்படா நாங்க எல்லாம் தின்றது. எங்க அத்தை கை கழுவி வச்ச புளி தண்ணி எல்லாத்தையும் அந்த வானல்ல ஊத்திட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுட்டு திறந்து பார்த்தா வாசனை கமாய்க்குது. அப்படியே நம்ம அலசி வச்ச மீன் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி அதுல போட வேண்டியதுதான். இந்த பில்கண்ட மீனை போட்டதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சரியா போயிருங்க. குழம்ப இறக்கி வைக்கிற டைம்ல என் தம்பிக்கு பாருங்க எச்சியும் ஜொல்லும் கலந்து ஊத்துதுங்க.
இன்னைக்கு ஒரு 50.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.